இறை அன்பர்களுக்கு பழனி போகர் சித்தாந்த சபையின் சிறந்தாழ்ந்த வணக்கம். போகர் சித்தாந்த சபை நம்முடைய பாரம்பரிய கலைகளான சித்த வித்தைகளை, அதாவது மறைந்து கிடக்கக்கூடிய புதைந்து கிடக்கக்கூடிய சித்த வித்தைகளை மிக நீண்ட ஆய்வு செய்து அதை எளிமைப்படுத்தி மக்களுக்கு இறையாயிரு அப்படிங்கிற ஞான முகாம்கள் மூலமாக தெளிவிச்சுக்கிட்டு வருது. இன்னைக்கு நாம அப்படி ஒரு மறைந்து கிடந்த ஒரு சித்த வித்தையை பத்தி இன்னைக்கு பேச போறோம். என்ன அப்படின்னா சந்தோஷி முத்திரை. இத இன்னொரு வகையாகவும் சொல்லுவாங்க, ஆனந்த முத்திரைன்னு சொல்லுவாங்க. இந்த முத்திரை ஏன் செய்யணும், இந்த முத்திரையை செஞ்சா என்ன பலன்? சாதாரணமா நம்ம சித்தர்களை பத்தி பேசுறதுனாலே கருணை உள்ளம் கொண்ட அன்புள்ளம் கொண்ட மிகப்பெரிய ஆத்மான்னு தான் நம்ம சொல்லணும் சித்தர்களை பத்தி. நமக்கு பின்னாடி வரக்கூடிய மக்கள் வாழக்கூடிய சூழல் வந்து அவங்களுக்கு அவ்வளவு திருப்திகரமா இருக்காது. எப்ப பார்த்தாலும் போராட்டமும் நிம்மதி இல்லாத நிலையும் தான் இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு அப்பவே தெரிஞ்சிருக்குது. நல்லா கேட்டுக்கோங்க, இப்போ நடந்துட்டு இருக்கிறது போகர் ராஜ்யம். இந்த உலகம் எப்பொழுதெல்லாம் அழிவு பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கோ அப்போவெல்லாம் ஒரு சித்தர் அந்த உலகத்தை தன் கண்ட்ரோல்ல எடுத்து இந்த பிரபஞ்சத்தை வந்து காப்பாத்துவாங்கன்னு ஒரு விதி இருக்கு. இதற்கு முன்னாடி அகத்தியர் அதை செய்ததாகவும் இப்போ போகர் செய்யறதாகவும். இப்போ உள்ள காலகட்டத்துல எல்லாருக்குமே மனசுல நிம்மதி இல்ல, ஆரோக்கியம் இல்லைன்னு தெரிஞ்சிருக்குது அப்பவே. அதனால அவங்க இதற்கு தீர்வாக பல ரகசியங்களை சொல்லிட்டு போயிருக்காங்க. அது மக்கள் மத்தியில இன்னும் பயன்பாட்டுக்கு வரலைங்கிறது தான் ஒரு வேதனையான ஒரு விஷயம். இருந்தாலும் நம்ம போகர் சித்தாந்த சபையை போல இன்னும் நிறைய பேர் வந்து அதுக்கான நல்ல முயற்சிகளை எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போறதுக்கான ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டும் இருக்காங்க. இன்னைக்கு நாம பார்க்க போறது சந்தோஷி முத்திரை. உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம், கவலை, பிரச்சனை, சோகம் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட தினசரி பத்து நிமிஷம் இந்த முத்திரையை செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னு வச்சுங்களேன், அது எல்லாமே பறந்து இயற்கையாவே உங்க மனசுல ஒரு அமைதியும் ஆனந்தமும் வரும். இந்த முத்திரையை எப்படி செய்யறது? இந்த முத்திரையை செய்யும் போது மேக்சிமம் உங்களால முடிஞ்சிச்சு அப்படின்னா சூரிய உதயத்துக்கு முன்னாலேயும் சூரியன் மறைவுக்கு பின்னாலேயும் செய்யுங்க, அது நல்ல பலனை கொடுக்கும். முத்திரையை எப்படி செய்யறது? இந்த கைகளை அப்படி சேர்த்து வச்சுக்கோங்க. இதில் நடுவிரல் இருக்கு பாத்தீங்களா, இந்த நடுவிரலை மட்டும் அப்படி மடக்கிக்கங்க. பாத்துக்கங்க, கைகளை அப்படியே சேர்த்து வச்சுக்கோங்க. இதில் நடுவிரலை மட்டும் அப்படி மடக்கி வச்சுக்கிறது. இந்த முத்திரைக்கு பேரு சந்தோஷி முத்திரை, இன்னொரு பேர் ஆனந்த முத்திரைன்னு சொல்லுவாங்க. இப்படி வச்சுக்கிட்டு நேர நெஞ்சு பகுதிக்கு நேர இப்படி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு புவனேஸ்வரியுடைய பீஜம் ஹ்ரீம் ஹ்ரீம் இது போல ஒரு பத்து நிமிஷம் வீதம் செஞ்சீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய சோகமும் கஷ்டமும் குழப்பமும் உள்ள இருந்துச்சுன்னா அத்தனை வெளியில போய் மனசு நல்ல அமைதியா ஆனந்தமா மாறி. சித்தர்கள்னாலே நம்ம மேல அதிக அன்புள்ளம் கொண்டவங்கிறது யாரும் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. இது மாதிரியான இக்கட்டான சூழ்நிலையில எல்லாம் நீங்க எப்படி எப்படியெல்லாம் வாழ்க்கையை கடந்து போய் இந்த வித்தைகளில் மேம்பட்ட வித்தையான அந்த மரணமில்லாத பெருவாழ்வை கத்துக்க முடியுமோ அதுக்கு தேவையான அத்தனையுமே நமக்கு விதைச்சிட்டு போயிருக்காங்க. அதை நாம எடுத்து பயன்படுத்தினால் போதுமானதுங்கிறத ஒரு அசைக்க முடியாத உண்மையும் கூட. இந்த வேலையை போகர் சித்தாந்த சபை என்ன பண்ணுதுன்னா ஒரு கடமையாவே ஒரு லட்சியமாவே எடுத்து அதை பூரா ஆய்வு பண்ணி எளிமைப்படுத்தி மிக மிக எளிமையா யாருக்கு சொன்னாலும் புரிஞ்சிக்கக்கூடிய வகையில் எளிமைப்படுத்தி கொடுத்துட்டு இருக்குது. அதுக்கு நாம வச்சிருக்கிற பேர் இறையாயிரு அப்படிங்கிற தலைப்பு. ஏன்னா இறை அப்படிங்கிறது வேற எங்கேயும் இல்லை, நமக்குள்ளதான் இருக்கு. அந்த இறையா இரு அப்படிங்கிற நேம்ல ஒரு ஞான முகாம்கள் மூலமாக இந்த வித்தைகளை பூராத்துக்கு மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு வரோம். இப்பவும் வர்ற பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு சென்னையில நுங்கம்பாக்கத்துல வச்சு நம்முடைய ஞான முகாம் நடக்க இருக்குது. அந்த முகாம்ல மறைந்து கிடக்கக்கூடிய சித்த ரகசியங்களையும் வித்தைகளையும் எளிமைப்படுத்தி மக்களுக்கு அமுத சுரபி யோகம் அப்படிங்கிற பேர்ல கொடுக்கிறோம். அது மட்டும் கிடையாது, அன்னைக்கு கலந்துக்கிற எல்லாருக்குமே ஒரு அற்புதமான ஒரு விஷயங்கள் கொடுக்கிறோம். என்ன அப்படின்னா, எந்த காரியத்துக்கு போனாலும் வெற்றியடைய செய்யக்கூடிய ஒரு அஞ்சனம்மை, ஒட்டியர் அப்படின்னு ஒரு சித்தர் சொன்ன ஒரு அஞ்சனம்மை. எந்த சங்கல்பம் வச்சாலும் ஜெயிக்கக்கூடிய மகாராஜ எந்திரம், இதுவும் சித்தர்களுடைய பொக்கிஷம் தான். அந்த எந்திரம் ஒண்ணு கொடுக்கிறோம். உடலை புனிதமடைய செய்யக்கூடிய, கங்கையை போல் புனிதமடைய செய்யக்கூடிய விபூதிகளில் உயர்ந்ததும் உன்னதமானதும்னு பேர் வாங்கின ஜீவகல்ப பசிதம், இதை பரசுராமர் அப்படிங்கிற ஒரு மகான் இந்த பூமிக்கு கொடுத்தார். இந்த விபூதியையும் அன்னைக்கு நாம கொடுக்கிறோம். அது வந்து சாதாரணம். அதையெல்லாம் தாண்டி நம்முடைய பரம்பரை சொத்துன்னு சொல்றோம் இல்லையா, சித்த வித்தைகள், அதை மிக மிக எளிமையாக கொடுக்கிறோம். வாய்ப்பு கிடைத்த அந்த அன்பு உள்ளங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இந்த வித்தைகளின் மேம்பட்ட நிலையை அடைய வேண்டும் அப்படின்னு நாம் விரும்புறோம். சந்தோஷி முத்திரை, உங்களுடைய துக்கங்களும் துயரங்களும் கவலைகளும் அன்றோடு மாறட்டும். தினசரி பத்து நிமிடம் வீதம் கொஞ்ச நாளைக்கு அப்படியே செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த பீஜத்தை வாய் விட்டு தான் சொல்லணுமா அப்படின்னு கேட்டா அதுக்கு அவசியம் இல்லை. உங்களுக்கு எப்படி சொல்ல பிடிக்குதோ அப்படி சொல்லிக்கங்க. எல்லோரும் எல்லா வளங்களையும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டுமாய் நம் சபை வாழ்த்துகிறது.